சொல்லுங்க சம்மந்தி அம்மா. உங்க பொண்ணுட்டையா? இந்த கொடுக்குற சம்மந்தி அம்மா. பிரியா, இந்தாம்மா உங்க அம்மா ஃபோன் பேசணுமா உங்ககிட்ட.
ஏன் அத்தை, நீங்களே பேச வேண்டியதானே, என்னன்னு கேட்க வேண்டியதானே அத்தை?
சே சே, அதெல்லாம் நாகரிகமா? உங்க அம்மா உன்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க, அந்த போனை என்கிட்ட பேசுங்கன்னு நான் கேட்க முடியுமா? உங்க அம்மாவுக்கு உனக்கும் ஆயிரம் இருக்கு, நீ போய் பேசிட்டு அப்புறமா மெதுவா வேலையை பாரு, போ.
ச்சே, நம்ம அத்தை மாதிரி இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. அவ புருஷன் கூட பேசினாலே ஒட்டு கேட்டுக்கிட்டு அலையிறாளுக மாமியார்கள். ஆனால் நம்ம அத்தையை பாரு, அம்மா பேசினா கூட நீ போய் பேசு அப்படின்றாங்க.
அப்படி என்னதான் பேசி தொலைகிறாளுன்னு தெரியல.
ஆ சரிம்மா.
குசு குசு குசுன்னு பேசுறா, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது, என்னன்னே தெரியலையே.
ஆ சரி. என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, இந்த பக்கமா ஒரு வண்டு கர்றன்னு பறந்து வந்துச்சா, அதுதான் பார்த்துட்டு இருக்கேன்.
கொஞ்ச நேரம் உங்களை நல்லவங்க நம்பிட்டேன்.
ஆ, சீச்சி, என்னைய போய் அப்படி நினைச்சிட்ட பாரு. உங்க அம்மாட்ட போன்ல பேச சொன்னது கூட நான் மாட்டேன்னு சொன்னேன். என்னைய போய் அப்படி நினைக்கலாமா? சரி நான் வாரேன், நீ போனை பேசு. தப்.